மணவறை. தற்காலத்திலெல்லாம் திருமணங்கள் நடத்தப்படுகின்ற பொழுது மணவறைக்கு அதிக முக்கியத்துவம் தருகிறார்கள். எப்படி என்று கேட்டால், மணவறையை பல ஆயிரங்கள் தொடங்கி பல லட்சங்கள் வரை செலவிட்டு மிக அழகாக பூக்களை கொண்டோ அல்லது பொருட்களை கொண்டோ துணிகளை கொண்டோ அலங்காரப்படுத்துகிறார்கள். மிக நேர்த்தியான இருக்கைகளை போட்டு மணமகனையும் மணமகளையும் அதில் உட்கார வைத்து வரவேற்பிற்கெல்லாம் தயாராகிறார்கள். நல்லதுதான். ஆனால் இதெல்லாம் ஒரு நாள் கூத்து. இதை தாண்டி மணவறை படுக்கை எப்படி நேர்த்தியாகவும் தூய்மையாகவும் கடவுளுக்கு ஏற்ற இலக்கணத்தோடும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் முதல் வாசகமானது நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. பல நேரங்களில் தற்காலத்திலெல்லாம் மணவறைக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவத்தை அதிகப்படுத்தி கொண்டு மணவறை படுக்கைக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவத்தை கிறிஸ்தவர்கள் தாழ்த்தி கொள்கிறார்கள். எப்படி என்று கேட்டால், நிச்சயமாக திருச்சபையும் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு கற்பிக்கின்ற போதனைகள் என்ன தெரியுமா? ஒரு மணவாளனுக்கு ஒரு மணவாட்டி மட்டுமே. அதுவும் அவர்கள் எவ்வாறு தான் இணைக்கப்பட வேண்டும்? திருமணத்தில் மட்டுமே இணைக்கப்பட வேண்டும். அவர்களை பிரிப்பது அவர்களது இறப்பாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அப்படி பார்க்கும் பொழுது இது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை தம்பதியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து சில நேரங்களில் தற்காலத்திலெல்லாம் சினிமாத்தனமான போக்கோடு மணமக்கள் நடந்து கொள்வதை பார்க்க முடிகின்றது. திருமணத்திற்கு முன்பாகவே உறவு வைத்துக் கொள்வது அல்லது திருமணத்தை தாண்டி, திருமணத்தை நடத்தி முடித்த பிற்பாடு திருமணத்தை தாண்டி உறவு வைத்துக் கொள்வது, இதெல்லாம் இந்த காலத்தில் சகஜம். இதை ஏன் பெரிதுபடுத்துகிறீர்கள் என்று மிகச் சாதாரணமாக கற்புக்கு விரோதமான செயல்களை எல்லாம் மிகச் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். அது மிகப்பெரிய பாவம், கடவுளுக்கு விரோதமான காரியம் என்பதை இன்றைய முதல் வாசகமானது மிக தெளிவாக அடிக்கோடிட்டு காட்டுகிறது. உணர்ந்து பார்த்து தம்பதியர்கள் தாங்கள் தேர்ந்து கொண்ட வாழ்க்கை துணையோடு மிக நேர்த்தியான மணவறை படுக்கை மாசுறாமல் காக்க வேண்டும் என்ற வாசகத்தின் கருத்தை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுவோம்.